டாடா அதானிக்கு சவால் விடும் 75,000 கோடி மெகா சூரிய மின்சக்தி திட்டத்தை முகேஷ் அம்பானி அறிவிச்சிருக்காரு. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட 44வது பொதுக்கூட்டத்தில் இன்னும் 3 வருஷத்தில் 75,000 கோடி மெகா பசுமை எரிசக்தி திட்டத்தை செயல்படுத்த போகிறதா ரிலையன்ஸ் தலைவர் முகேஷ் அம்பானி அறிவிச்சிருக்காரு. இது இந்தியாவை சர்வதேச சூரிய மின்சக்தி வரைபடத்தில் ஒரு முக்கியமான இடத்தை இடம்பெற செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கூட்டத்தில் இவர் இன்னும் 3 முக்கிய விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. உலகத்தில் மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்றான இந்தியா இருக்கும்போது சர்வதேச எரிசக்தி சூழலை மாற்றுறதில் இது முக்கிய பங்கு வகிக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவதாக, ரிலையன்ஸ் எப்போதுமே எதிர்கால வர்த்தகத்தில் கவனம் செலுத்துகிற நிறுவனம். அதனால் ரிலையன்ஸ் நிறுவனம் பேலன்ஸ் ஷீட் பலம், டெக்னாலஜி, எம்ப்ளாயி ஸ்கில்ஸ் இதில் எல்லாத்துலேயுமே வழிநடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. புதிய எரிசக்தி